Last வீடியோவில் ராமாயணா கேவ் அங்கே இருக்க ஸ்டோரிஸ் பற்றியெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம இப்போது பாட்டு கேவ்ஸ்குள்ளே போக போகிறோம். இங்கே அரௌண்டு த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே போய் முருகன் டெம்பிளுக்கு போக போகிறோம். இங்கே இருக்க குரங்குங்கள்லாம் ஒரு டைப்பாக இருக்குது. மற்ற இடத்துலலாம் பிடுங்கி சாப்பிடும், ரொம்ப சேட்டை பண்ணும். இந்த இடத்துல பாருங்கள், ஒருத்தர் தட்டி விட்றாரு, அது பயந்து ஓடுது. கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருக்குது இங்கே இருக்க குரங்குங்கள்லாம்.
கூச்ச சுபாவம், கூச்ச சுபாவம் அவன். அவன் ரொம்ப கூச்சப்படுவான். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மிஸ்டர் தோத்தாத்ரி.
டைம் இல்ல.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு செகண்ட் டாலஸ்ட் முருகன் சிலை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சேலத்தில் இருக்குது, என்னோடய நேட்டிவ். ஸோ அப்படியே மேலே வந்தால் அந்த மாதிரி கேவ் இருக்கும் பெருசாக. அதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த கேவுக்குள்ளே இங்கே கொஞ்சம் நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கல்லால் ஆன கேவ் தான். இதுவும் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மில்லியன் இயர்ஸ் ஓல்டுன்னு சொல்கிறாங்க. இங்கே நிறைய கடைலாம் இருக்குது. நம்ம ஊர் ஐட்டம்ஸ் கடை தான் எல்லாமே. உள்ளே போனால் இங்கே ஒரு பெரிய கேவ் இருக்குது பாருங்க. இங்கே பால் குடம்லாம் கொண்டு வருவாங்க போல். பால் குடம் செல்லும் வழி, சுவாமி தரிசனம் செல்லும் வழி. ஸோ இங்கே ஃபுல்லாக ஒரு டெம்பிளே கட்டி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஒரு டெம்பிளே கட்டி வச்சுருக்காங்க பாருங்க. தைப்பூசம்லாம் இங்கே பயங்கரமாக கொண்டாடுவாங்க போல். இங்கேயே ஃபுட்டு இருக்குது, சாப்பிட்லாம் போல். மீல்ஸ் இருக்குது. Thanks thank you. அப்பா, நம்ம ஊர் சாப்பாடு எல்லாம் இங்கே ஒருத்தங்க ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப thanks அவங்களுக்கு. ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய்னு நினச்சேன், பன்னீரில் ஊறுகாய் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே வேலாயுதர் கோவிலுக்குள்ளே போக போகிறோம், மூலஸ்தானத்துக்கு.
சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செய்வது வேலோர் பாதமிரண்டு பண்மணிகள் இந்திரம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனா மையில் ஆடனை காக்க வந்து வர வர வேலாயுதனால் வருக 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 மயிலோன் வருக.
இங்கே லோக்கலில் ஒரு ஸ்டோரி இருக்காமா. ஸோ இந்த கேவில் வந்து கார்கிமுகி அப்படின்னு ஒரு அரக்கி வந்து நிறையா பேரை அடைச்சி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்த மாதிரி ஒரு ஸ்டோரி இருக்காமா. அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னா, கற்கிமுகி ஒரு சைக்கோபாத்தான ஒரு பூதம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. சிவ பூஜை பண்ணுறவங்கள யாராவது டிஸ்ட்ராக்ட் ஆனாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சிட்டு வந்து ஒவ்வொருத்தராக குகையில் அடைச்சி வச்சு ஆயிரம் பேர் வரையும் வந்ததுக்கப்புறம் அவங்கள ஒன்றா சாப்பிடும். ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது பேர் வந்துட்டாங்க. ஆயிரமாவது ஆளாக நக்கீரரை பார்க்குது இந்த பூதம். இவர் ஒரு கட் அண்ட் ரைட்டான ஒரு புலவர். சிவன்கிட்டயே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொன்னது இவர் தான். நக்கீரர் ஒரு இடத்துல மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டைம்ல இது மேல இருந்து ஒரு அரச மர இலையை கீழே போடுது. அந்த இலை லேக்கு கிட்ட விழுது. ஒரு பாதி இலை மீனாவும் ஒரு பாதி இலை ஒரு பறவையாகவும் மாறுது. ரெண்டும் ஒண்ணுக்கு ஒன்று இழுத்துக்குது. அதை பார்த்து இவர் டிஸ்ட்ராக்ட் ஆறாரு. ஸோ டிஸ்ட்ராக்ட் ஆனவுடனே அவரையும் கூட்டிட்டு வந்து இந்த குகையில போட்டுருது. அங்க இருக்கிறவங்க எல்லாம் பயப்படுறாங்க, ஆயிரம் பேர் சேர்ந்தாச்சு, இப்போ நம் நம்ம எல்லாரையும் அது சாப்பிட போகுது அப்படின்னு. நக்கீரர் எல்லாருக்கும் நம்பிக்கை கொடுத்து அந்த சிவபெருமானையும் முருகனையும் கும்பிட சொல்றாரு. நக்கீரர் ஒண்ணு உணர்றாரு, சிவனும் முருகனும் வேற வேற இல்லை அப்படின்னு திருமுருகாற்றுப்படை எழுதுறாரு. அதை பார்த்துட்டு முருகன் அங்க வந்து அவதரிச்சு அந்த பூதத்தை வந்து வதம் பண்ணிட்டு எல்லாரையும் காப்பாத்துறாரு.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அப்படின்னா இதெல்லாம் ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும். கேட்கறது கடம்பாக்கி கையில துப்பாக்கி நானா.
இந்த காந்தாரா படத்துல ஒரு குகையை காட்டுவாங்கல்ல, அதுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு. Deivanai Murugan. Where are you from?
Kyrgyzstan.
Sorry?
Kyrgyzstan.
Okay, என்னமோ சொன்னாங்க, கிர்கிஸ்தான். இங்கே மேலே வந்தோம் அப்படின்னா இதுதான் ஸ்ரீ வள்ளி தெய்வானை டெம்பிள். இங்கே வியூ நல்லா இருக்குது. ஸோ சுற்றியும் ஒரு கேவில் இங்கே நடுவில் ஒரு சின்னதாக ஒரு டெம்பிள் பார்க்க அழகாக இருக்குது. உள்ள முருகனும் பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பாங்க.
Cave villa இதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா டென் ரிங்கிட், ஒருத்தருக்கு டென் ரிங்கிட். அதாவது பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குங்க, நான் டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது பேர்ட்ஸுங்க. அப்பா எவ்வளோ பெருசாக வாய் திறந்து கொட்டாய விட்டுது.